இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் pahalgam என்ற இடத்தில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதில் இருபதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். அவர்களுடைய உறவினர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் எப்படி நடந்திருக்கிறது, இதற்கு யார் பொறுப்பேற்பது, உளவுத்துறை தகவல்கள் என்ன போன்ற பல கேள்விகள் மக்களிடையே இருக்கிறது. இதை பற்றிய தெளிவிற்காக ஓய்வு பெற்ற ராணுவ உயர் அதிகாரி மேஜர் திரு மதன்குமார் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்
வணக்கம் மேம், ஜெயன்.
ஜெயஹிந்த் சார். ஆஹ் pahalgam அந்த பசுமையான அந்த புல்வெளி இப்போது குருதி கரை படிந்து இருக்கிறது. இந்த தாக்குதல் எப்படி நடந்திருக்கு?
நேற்று மதியம் ரெண்டு ரெண்டரை மணிக்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இது ஒரு பள்ளத்தாக்கு பகுதி. இது பஹல்காம்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இது நம்ம நடந்து போகக்கூடிய ஒரு ஸ்டீப்பான ஒரு பகுதி. அங்க அந்த போனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவேரி கழுதை அதில் யூஸ் பண்ணி மக்கள் அங்க போவாங்க. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷாக்ஸ் மாதிரியான ஒரு டெம்பரரியான இதுல உணவு இதெல்லாம் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு எக்ஸாக்டா சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கும். ஸோ சுற்றுலா பயணிகளால அதிகமா ஒரு போகக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு இடமா இது இருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியும், இது சம்மர் வெக்கேஷன்ஸ், குழந்தைகள் அவங்களுடைய லீவு, ஸோ நிறைய பேர் அங்க போறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் அங்க இருந்திருக்கிறாங்க இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து. இப்ப இந்த சமயம் அங்க தீவிரவாதிகள் ரெண்டு பேர் காக்கி உடையில, அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா சிவிலியன் ட்ரெஸ்ல இருக்காங்க. அவங்க சுட ஆரம்பிக்கிறாங்க, காட்டு பகுதிகள்ல இருந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கணிசமான பேர் என்ன நினைச்சாங்கன்னா, ராணுவம் ஏதோ போர் பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க போல் இருக்கு, ஏதோ ஃபயரிங் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதன் பிறகு சில பேருக்கு அது அந்த தோட்டாக்கள் பட்டு அவங்க கீழே விழும்போது அங்க ஒரு பெரிய பதட்டம் ஏற்படுது. பதட்டம் ஏற்படுத்தினா மக்கள் சிதறி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த பள்ளத்தாக்கு சமவெளி பகுதிகளில் அந்த புல் தரையில இருக்கக்கூடிய ஒரு மைய பகுதியில டென்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இடத்தை நோக்கி போகும் பொழுது இந்த தீவிரவாதிகள் அங்க நேரடியா வந்து மக்களுக்கு அருகில வந்து அங்க இருக்கக்கூடிய ஆண்களை தனியா பிரிச்சு அவங்களுடைய அடையாள அட்டையை செக் பண்ணி அவங்க ஆண்கள் அவங்க வந்து இஸ்லாமியர்களா இல்லையா அப்படின்ற வெரிஃபிகேஷனை பண்ண பிறகு இஸ்லாமியர்கள் அல்லாத, குறிப்பா சொல்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அதுல இறந்தவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் கிடையாது, இந்துக்கள் தான் அதுல. சோ இந்துக்கள் அப்படின்ற அந்த வெரிஃபிகேஷனை பண்ணிட்டு தான் அவங்க வந்து அந்த துப்பாக்கி சூட்டை நடத்திருக்காங்க. பாயிண்ட் பிளாங்க்ல நிறைய பேரை கொன்றிருக்காங்க. ஆஹ் பெண்கள் அவங்க விட்டுட்டாங்க, குழந்தைகள் அவங்க விட்டுட்டாங்க. சோ இது ஒரு குறிப்பா டார்கெட் பண்ணி ஆண்கள் மேல, அதுவும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மேல ஒரு ஒரு தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இதுல அந்த ஆஹ் இருக்கக்கூடிய போனீஸை வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த லோக்கலை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர், அவரும் இதுல வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு வாழ்வாதாரம் இருந்து அவரும் கொல்லப்பட்டிருக்காரு. இப்ப இது எல்லாமே அவங்க வந்து பாடி கேம்ப்ஸ் கேமரா உடம்புல வச்சு இதை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இது இப்ப நம்ம லேட்டஸ்டா நமக்கு வந்து இந்த தகவல்கள் எல்லாமே வருது. நாளைக்கு அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சுன்னா என்ன மாதிரியான தாக்கத்தை மக்கள் மேல ஏற்படுத்தும் அப்படின்றத பாருங்க. அதன் பிறகு ஆஹ் இங்க தொடர்ந்து போன் கால்ஸ் போயிருக்கு pahalgam காவல் நிலையத்துக்கு. காவல் நிலையம் உடனடியா ராணுவத்தை உதவிக்கு அழைச்சு அதன் பிறகு ஹெலிகாப்டர் வந்தது, ராணுவம் வந்ததை பார்த்தோம். அதற்குள்ள இந்த தீவிரவாதிகள் தப்பி ஓடினாங்க. பிறகு நாலரை மணி அளவுக்கு அளவுல இந்திய ராணுவம் ஒரு மிகப்பெரிய தேடுதல் வேட்டை, கேசோ அப்படின்னு சொல்லுவோம், cordon and search operation launch பண்றாங்க. இப்ப நம்ம பேசக்கூடிய தருணத்துல ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சடலங்களுடைய போட்டோஸ் இப்ப வெளியே இருக்கு. இதுல ஒரு ஆறு பேர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு கணிப்பு இருக்கு. சோ மிச்சம் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் இப்ப கொல்லப்படுவாங்க அப்படின்ற சூழ்நிலை இப்ப இருக்கு. அந்த கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய ஒருத்தனோட மொபைல்ல இருந்து கிடைச்ச போட்டோல அந்த மிச்சம் இருக்கக்கூடிய நாலு பேர், மொத்தம் நாலு பேர் அதுல இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. பட் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்துல அங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான இன்புட்ஸை வச்சு பேஸ் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு சாதாரண தீவிரவாத தாக்குதல்கள் மாதிரி தெரியல. இது துல்லியமா இந்த அளவுக்கு பயிற்சிகள் வேணும், இதற்காக இதற்கான ஸ்பெஷல் ட்ரைனிங் உங்களுக்கு இருக்கணும், அதற்கான மன உறுதி இருக்கணும். இந்த ஸ்டைல் ஆஃப் ஆபரேஷன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நடந்துகிட்ட விதம், அவங்க வந்துட்டு போனது, இது எல்லாமே பாகிஸ்தானுடைய ராணுவ கமாண்டோ படைப்பிரிவான எஸ்எஸ்ஜி, ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப், அவங்களுடைய முத்திரை ரொம்ப கிளியரா தெரியுது. ஒண்ணு அவங்க நேரடியாக அதை பண்ணிருக்கணும், இல்ல இந்த தீவிரவாதிகளுக்கு அவங்க பயிற்சி கொடுத்திருக்கணும். இது ரெண்டுமே இல்லாம என்னோட டைம்லயே நான் பார்க்கக்கூடிய அந்த தீவிரவாதிகள் தாக்குதல், நாங்க சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கான ஒரு ப்ரொஃபஷனலிசம் அங்க இருக்காது. இது வந்து ஒரு ஒரு துல்லியமா திட்டமிட்டு ஆஹ் பின்னாடி கம்யூனிகேஷன்ல இருந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. ஸோ நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதித்திட்டம் அப்படின்றது இருந்திருக்கு. இதோடைய மூலக்கரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்துல இருக்கக்கூடிய பாவல்பூர். ஏன்னா அங்கதான் லஷ்கர் இ தொய்பாவுடைய அந்த ட்ரைனிங் கேம்ப் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு அப்படின்றது இருக்கு. லஷ்கர் இ தொய்பா நேத்து நைட்டு இதை நாங்க தான் செய்தோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டெலிகிராம் சேனல்ல அதுக்கான அதிகாரப்பூர்வமான கிளைம் அவங்க எடுத்தாங்க. அதன் பிறகு அதை டெலீட்டும் பண்ணாங்க, அது வேற விஷயம். அதனால அதன் பிறகு உடனடியா பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இது எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுல நாங்க சம்பந்தப்படல, இந்தியா தான் இந்த மாதிரியான வேலைகளை பலுச்சிஸ்தான்ல செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு மறுப்பறிப்பை கொடுத்தாரு. பட் கிளியர் கட்டா இதுல வந்து பாகிஸ்தானுடைய உளவமைப்பு மற்றும் பாகிஸ்தானோட ராணுவத்துடைய பிரிண்ட், அந்த முத்திரை அப்படின்றது நிறையவே இருக்கு.
சரி, இவ்வளவு பெரிய ஒரு சுற்றுலா தலம், அங்க நம்ம ராணுவ பாதுகாப்பு அந்த மக்களுக்கு இருக்குதா? நம்ம கொடுத்திருக்கிறோமா?
நிச்சயமா இருக்கு மேம். இதுல என்னன்னா ஒரு அடிப்படை புரிதலுக்காக மக்களுக்காக உங்க நேயர்களுக்காக சொல்றேன். நகர பகுதிகளில் இந்த மாதிரியான பகுதிகளில் ராணுவம் இருக்காது, ஏன்னா அது உத்தரவு.
இந்த இடத்துல காவல்துறையினர் இருப்பாங்க, துணை ராணுவ படையினர் இருப்பாங்க. சிஆர்பிஎஃப் கேம்ப்ஸை வந்து நீங்க ஸ்ரீநகர்ல ஆரம்பிச்சு எல்லா இடங்கள்லயும் நகர பகுதிகளில் வண்டி வாகனங்கள், மார்க்கெட் போன்ற இடங்கள்ல சிஆர்பிஎஃப் போஸ்ட் நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். இது பஹல்காம்ல இருந்து அந்த டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நடைப்பயணமா இருக்கக்கூடிய தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல நைட் யாரும் தங்க மாட்டாங்க, பகல்ல வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. பொதுவா பொதுவா இந்த மாதிரியான சூழ்நிலையில அங்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும். மிச்ச மாநில காவல்துறையினருக்கும் ஜம்மு Kashmir காவல்துறையினருக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா, ஜம்மு Kashmir காவல்துறையினர்கிட்ட எல்லார்கிட்டையுமே ஏகே ஃபார்ட்டி செவன் அப்படின்றது இருக்கும். ஏன்னா த்ரெட் லெவல் அங்க வேற. அப்போ இந்த இடத்துல போலீஸ் ப்ரொடெக்ஷன் ஏன் இல்லை அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் கேள்வியா வருது. போலீஸுக்கு அசிஸ்டண்டா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு சென்ட்ரல் போர்சஸ் ஆன சிஆர்பிஎஃப் இருக்கு, அவங்களுமே அங்க இல்ல. ஏன்னா ராணுவத்தோட வேலை வந்து உயரிய மலைப்பகுதிகளில் கார்ட் பண்றதுதான் ராணுவத்தோட வேலை. இந்த இடத்துல நியரஸ்ட் மிலிட்டரி போஸ்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நடைப்பயணத்துக்கு அப்புறம் தான் ஒரு நியரஸ்ட் மிலிட்டரி போஸ்ட் வரும். சோ மக்களுக்கு நேரடியா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மாநில காவல்துறையும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் தான். இந்த இடத்துல கை மீறி போகுது, இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் வருது அப்படின்ற போது அவங்க ராணுவத்தை கூப்பிடுவாங்க, ராணுவம் வந்து அதற்கு பின் அதற்கான ராணுவ நடவடிக்கை எடுப்பாங்க. நிச்சயமா இதுக்கு ஒரு என்கொயரி வந்த பிறகுதான் இங்கே காவல்துறையினர் பந்தோபஸ்துல ஏன் இல்லை இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
ஏன்னா இப்போதான் வந்து சுற்றுலா தலமாக ஜம்மு Kashmir மறுபடியும் தழைத்து வருது. இந்த சூழ்நிலையில இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது உளவுத்துறை தகவல்கள் அப்படிங்கிறது அடிக்கடி கொடுக்கப்படும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல உளவுத்துறை தோல்வி அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் என்னோட பல நண்பர்கள் இருக்காங்க. பட் அவங்க நான் ஒரு ஜென்யூனான ஒரு ஃபீட்பேக் சொல்லணும் அப்படின்னா, உளவுத்துறை நூறு முறை வெற்றி அடைஞ்சா அந்த மக்கள் யாருக்குமே தெரியாது. நூறு தாக்குதல்கள் தடுக்கப்படும், அது உளவுத்துறையோடைய அவங்களுடைய கடமை உணர்ச்சினாலதான், அவங்களுடைய அந்த இன்டெலிஜென்ஸ்னாலதான். ஆனா ஒண்ணு நூறு பெர்சன்ட் உளவுத்த அப்படியே எல்லாத்தையுமே தடுத்துற முடியுமானா முடியாது. ஆனா இந்த லெவல் ஆஃப் ஆபரேஷன்ல சில இடத்துல அவங்க மிஸ் பண்ணிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் திரைப்படங்கள்ல வர மாதிரி இந்த இடத்துல இந்த குறிப்பிட்ட டைம்ல இந்த நாலு பேர் தாக்குதல் நடத்துவாங்கன்ற செய்தி வராது. வேற வேற கோணங்கள்ல இருந்து குட்டி குட்டியா சிறு சிறு தகவல்கள் வரும். இது எல்லாம் நீங்க கோர்வையா பார்த்து நீங்க ஒரு திரைப்படமா அதை மாத்தி அதை விஷுவலைஸ் பண்ணும் போதுதான் அது வந்து ஒரு ஆக்ஷனபிள் இன்டெலிஜென்ஸா மாறும். ஸோ அதை வந்து எஃபெக்டிவா பண்ணுவாங்க. இந்த இடத்துல இப்ப சவால்கள் நிறைய இருக்கு, நமக்குமே சவால்கள் நிறைய இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நான் ராணுவத்துல இருந்த போது மொபைல் இன்டர்செப்ட் நாங்க பண்ணுவோம். அந்த காலகட்டங்கள்ல அதுக்குன்னே தனியா பிரிவு இருந்துச்சு. யார் எங்க இருக்கிறாங்கன்ற அந்த இதை எங்களால உளவு தகவல்களை கொண்டு வர முடியும். சிக்னல் இன்டெலிஜென்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்க மொபைல் யாருமே யூஸ் பண்றது கிடையாது.
அவங்க எல்லாருமே வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்றதை தவிர தனியாவே ஆப்ஸ் வச்சிருக்காங்க. அதை நீங்க இன்டர்செப்ட் பண்ண முடியாது, அதுல உங்களுக்கு லொகேஷனும் தெரியாது. அது மாதிரி அவங்களும் அந்த காலத்துக்கு ஏற்ப அந்த பரிணாம வளர்ச்சி நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, சோ அந்த மாதிரியான இது அவங்க பண்றாங்க. சோ இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ஒரு இதுவா இருக்கு. இதுல வந்து ஒரு செட்பேக் அப்படின்னு சொல்லுவேன். இதுல நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. எந்த இடத்துல மிஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு இதற்குண்டான சரி சரியான நடவடிக்கை இதை மாத்தி நம்ம அப்டேட் பண்றதுக்கான ஒரு டைமா தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டவங்கள்ல எட்டு இன்டெலிஜென்ஸ் பீரோ சேர்ந்த அதிகாரிகளும் அங்க இருந்திருக்காங்க குடும்பங்களோட. அதுல ஏழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க, ஒரு இன்டெலிஜென்ஸ் அதிகாரி கொல்லப்பட்டிருக்காரு அவர் மனைவி முன்னாடி. சோ ஒரு இன்டெலிஜென்ஸ் பீரோ இருக்கக்கூடிய அதிகாரிகள் அங்க போறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் நிச்சயமா ஒரு சேஃபான பகுதி அப்படின்னு நினைச்சுதான் போயிருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்திருந்தாலோ இருந்தா நிச்சயமா அங்க போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட நேச்சர் ஆஃப் டியூட்டி அப்படின்றது அது. இப்ப இவங்க அங்க இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய ஒரு ரிசார்ட்ல தங்கி இருந்திருக்காங்க. கொச்சின்ல சேர்ந்த பணிபு கொச்சின்ல இருந்து பணிபுரியக்கூடிய ஒரு இளம் கடற்படை அதிகாரி லெப்டினன்ட் நர்வால் அவர்கள் பதினெட்டாம் தேதி ஏப்ரல் அவருக்கு திருமணம் ஆகுது. இருபத்தி மூணாம் தேதி அங்க போறாரு. நேத்து நேத்து இருபத்தி ரெண்டாம் தேதி அங்க அவர் வந்து கொல்லப்படுறாரு இதே சூழ்நிலையில. ஜென்ரலா ராணுவத்துல நாங்க அங்க இருக்கும்போது இந்த ராணுவத்துக்கே உண்டான அந்த ஹேர் கட்டை வைக்க மாட்டோம், ஷேவ் பண்ண மாட்டோம், ஏன்னா நம்மளை அடையாளப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ இந்த கடற்படை அதிகாரியை கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் என்னுடைய நண்பர்கள் பல பேர் போகும்போது மிலிட்ரி கட் வச்சுட்டு போகாதீங்கன்னு சொல்லுவேன், ஒரு ஜென்ரல் அட்வைஸா. பட் இந்த ஐபி அதிகாரிகள் எப்படி இங்க வந்தாங்க, அவங்கள குறி வச்சு எப்படி தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் லீக்கையும் நம்ம பார்க்கணும். யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றதுல டீட்டெயிலா ஒரு என்கொயரி வச்ச பிறகுதான் இதுல ஆக்சுவலா இதுக்கு பின்னாடி யார் யார் சதி இருந்துச்சு அப்படின்ற சில இன்ஃபர்மேஷனும் வரும். இப்ப லேட்டஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து பிரதமரை தாக்குறதுக்கான சில பிளான் என்ன அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்ற சில இன்டர்செப்ட்ஸ் எல்லாம் இப்ப வருது. இது எல்லாமே இப்போ அவசர அவசரமா தலைப்புச் செய்திகளா வரக்கூடிய விஷயங்களா இருக்கு. பட் இதுல பல கேள்விகள், குறிப்பா இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ் அவங்க குடும்பத்தோட ஏழு பேர் போறாங்கன்னா அவங்க தகவல்களை லீக் பண்ணது யாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இருக்கு.
இல்ல, இப்ப அது அவங்களுக்கான குறியா
இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நான் அதை சொல்றேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க ஐ கார்டு செக் பண்ணும்போது ஐபிக்கு அவங்க டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் ஐடி தனியா இருக்கும். அதுல ஏழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க, ஒருத்தர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. அந்த சுட்டுக் கொல்லப்பட்டவரோட மனைவி கிட்டையும் அவங்க எச்சரிக்கை எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. சோ இது பார்க்கும்போது இது ஜஸ்ட் ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஏதாச்சும் நடந்துருச்சுன்னு நம்ம சொல்லுவோம், ஏதோ ஒரு நாள் போயிட்டு இருக்கு, பட் இதுவும் நடந்துருச்சு அப்படின்ட்டு. இது அந்த மாதிரி தெரியல. நிச்சயமா ஒரு டீட்டெயிலான விசாரணைக்கு பிறகுதான் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும்.
சார்? ஆண்களை மட்டும் தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கும் போது யார் அதை பண்ணுவா?
இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது ஆண்கள் மட்டும் ஏன் கொல்லப்படுறாங்கன்னா, இது ஒரு நேஷனல் உலக லெவல்ல இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்குமே இன்னைக்கு அது பர்னிங் டாபிக். உலகம் முழுக்க இந்த நியூஸ் தான் போயிட்டு இருக்குன்றது தெரியும். அந்த இடத்துல பெண்களோ குழந்தைகளோ கொல்லப்பட்டா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆன்டி சிம்பதியை கிரியேட் பண்ணும், ஒரு பெரிய கோவத்தை உலகம் முழுக்க வந்து கிரியேட் பண்ணும். அந்த வாய்ப்பை வழங்கக்கூடாது, எங்களுடைய பிரச்சனை நாங்கள் வந்து கெட்டவர்கள் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கொண்டு வரதுக்கு தான் ஆண்களை மட்டும் குறி வச்சு இவங்க கொண்டு இருக்காங்க. அதுல அதுல ஒரு கொலாட்டரலா ஒரு பெண் அவர்களும் இறந்திருக்காங்க, வேற விஷயம்.
ஆனா பேரு அடுத்து மதம் கேக்குறாங்க அப்படிங்கும்போது இதுவும் ஒரு டைவர்ஷனா எதுவும்
இல்ல இல்ல அது டார்கெட்டட் அட்டாக் தான். அவங்க வந்து நம்ம நாட்டுல இந்த சென்சிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்மளது, நிறைய இடங்கள் உங்களுக்கே தெரியும் சென்சிட்டிவான பகுதிகள் இருக்கு. இப்ப இந்துக்களை குறி வச்சுதான் அவங்க தாக்கியிருக்காங்க, அதுதான் அவங்க அப்ஜெக்டிவுமே. இதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு. பில் கிளின்டன் அவர்கள் இந்தியா வந்திருந்த போது இதே மாதிரியான ஒரு தாக்குதல் அப்ப பண்ணாங்க. ஆறு சீக்கியர்கள் கொல்லப்பட்டாங்க காஷ்மீர்ல. அதே மாதிரி நம்மளுடைய அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அந்த லாகூர் பஸ் பயணத்தை, அந்த ஹிஸ்டாரிக் லாகூர் பஸ் பயணத்துக்கு அந்த பயணம் தொடங்கின சில மணித்துளிகள்ல அன்னைக்குமே இதே மாதிரியான தாக்குதல் நடந்துச்சு. ஒரு பதிமூணு பேர் இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க. ஸோ இதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஒண்ணு ஒரு ஹை ப்ரொஃபைல் விசிட், அமெரிக்காவுடைய அன்றைய அதிபர் பில் கிளின்டன். ரெண்டாவது ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட், இந்திய பிரதமர் வாஜ்பாய், பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் கேட்டுக்கு அந்த பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த முறை பாத்தீங்கன்னா ஜேடி வான்ஸ் அவர்கள் அமெரிக்காவுடைய துணை அதிபர் குடும்பத்தோடு நான்கு நாள் பயணமா இருக்கு. அவங்களுக்கு இந்த மீடியா அட்டென்ஷனை கொண்டு வரணும். இப்ப காஷ்மீர்ல சமீபமா பாத்தீங்கன்னா போன வருடம் மொத்தம் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் tourist அங்க போயிருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே அதிகமான ஒரு பதிவு இது. அதே மாதிரி போன வருடம் நடந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னாலே வரலாறு காணாத வாக்கு பதிவுன்றது நம்ம பார்த்தோம். அறுபது பர்சன்ட்டுக்கு அதிகமான காஷ்மீரை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ரெண்டாவது ஜி டுவெண்ட்டி மாநாடு நம்ம நடத்தணும். இந்த சென்னையில நடத்தப்பட்ட அந்த கார் பந்தயம் இருக்கு பாத்தீங்கன்னா ரேஸ், அதுவுமே ஸ்ரீநகர்ல வந்து நடத்தப்பட்டுச்சு. சோ ஃபாரின் tourist அதிகமா இருக்காங்க. இப்ப இந்த இருபத்தி இறந்த இருபத்தெட்டு பேர்ல ஒரு இத்தாலியர் இருக்கிறாரு, ஒரு நேபாளியர் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு இஸ்ரேலியர் ஒருத்தர் இருக்கிறாரு. சோ ஃபாரின் tourist நம்ம நிறைய அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சோ இந்த இடத்துல இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் ஒரு மெசேஜ் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல kashmir இன்னும் டிஸ்டர்ப்டா தான் இருக்கு, காஷ்மீர்ல நீங்க வந்தீங்கன்னா உங்க உயிருக்கு சேஃப்டியா கிடையாது, உங்க உயிர் நீங்க உயிரோட திரும்ப போகலாம்ன்ற அந்த அச்சத்தை கிரியேட் பண்றதுக்கு தான் பர்ஃபெக்டா டைம் பண்ணி ஜேடி வான்ஸ் அவர்கள் இங்க இருக்கும்போது இந்த சம்பவத்தை அவங்க நிகழ்த்திருக்காங்க.
ஏன்னா திரும்பவும் நம்ம ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நடந்த ஒரு பெரிய தாக்குதலா இருக்கு. அப்பவே நம்ம நிறைய பாடம் கத்துக்கிட்டோம். அப்படி இருந்தும் இப்ப திரும்ப இந்த மாதிரி பறி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னா இது எந்த இடத்துல அது ஓட்டையா இருக்கு?
இல்ல, ரெண்டுமே டிஃபரெண்ட் ஸ்டைல் ஆஃப் அட்டாக். நீங்க மிலிட்டரி பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்லணும்னா, அது வந்து ஒரு வாகனத்தின் மேல ஒரு கான்வாய்க்குள்ள இன்ஃபில்ட்ரேட் பண்ணி ஒரு ஒரு மனித வெடிகுண்டை வைத்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். ஒரு ஹெவிலி லோடட் காரை வச்சு வெஹிக்கல் பேஸ்ட் விபிஐடிஸ் சொல்லுவோம். இது வந்து மக்கள் எங்க இருக்காங்க, காவல்துறையுடைய பாதுகாப்பு எங்க கம்மியா இருக்கு, அந்த மக்கள் யாரு, லோக்கல் யாரா இருக்காங்களா, அதுல இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்காங்களா, இதெல்லாம் துல்லியமா நோட்டம் விட்டு வந்த நான்கு அந்த தீவிரவாதிகள், நான்கு ஆறான்னு தெரியல, இப்போதைக்கு நாலு தான் கவுண்ட் இருக்கு. நான்கு பேருமே ஆட்டோமேட்டிக் ரைஃபிள் சொல்லக்கூடிய ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு தேவையான அளவுக்கு தோட்டாக்கள் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அவங்களுக்கு வந்து கிளியர் கட்டா தெரியுது. இது வந்து ஷூட் அண்ட் ஷூட்னு சொல்லுவோம். அதாவது நாங்க போகும்போது வண்டியில திடீர்னு சுடுவாங்க, நாங்க இறங்கி பதில் தாக்கல் நடத்துக்குள்ள ஓடி போயிடுவாங்க, ஹிட் அண்ட் ரன் நம்ம சொல்லுவோம். ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கேயே இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஏரியாவை பக்காவா ரெக்கி பண்ணி இதை நான் உன்னிப்பா கவனிச்சு எனக்கு லோக்கல் இன்ஃபார்மர்ஸை வச்சு ஒரு பிளான் பண்ணி தான் நான் பண்ணிருக்க முடியும். ஜஸ்ட் இல்லாட்டி இதை இப்ப இருக்காங்க டக்குன்னு ராணுவத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, என்ன நடந்திருக்கும், உடனடியாக அவங்களுக்கு சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பாங்க. நாலு பேர் அந்த இடத்துல ஓப்பன் ஏரியால சுடுறது பெரிய விஷயம் கிடையாது. சோ இது ரெண்டுமே வேற வேற ஸ்டைல் ஆஃப் ஆபரேஷன். ரெண்டாவது, காஷ்மீர்ல என்னுடைய நண்பர்கள் யார் போனாலும் நான் தைரியமா போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். அங்க இருக்கக்கூடிய என்னோட காஷ்மீரி நண்பர்கிட்டே சொல்லுவேன், நீங்க எங்களை ஆட்கள் வராங்க நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு. தீவிரவாதிகளுக்கு அந்த லோக்கல் மக்கள் tourist மேல கை வச்சா ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. சில பேர் கொடுக்க கொடுக்கக்கூடிய, ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் இது, டூரிசம் அப்படின்றது வாழ்வாதாரம். இப்ப எண்ட் ஆஃப் the டே அங்க சஃபர் பண்ண போறது பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா அந்த மக்கள் தான். இனி யார் tourist தைரியமா போவாங்க அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. சோ இது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய செக்யூரிட்டி அப்பாரட்டஸ் அப்படின்றது நம்ம அப்கிரேட் பண்ணிட்டே வரோம். நேத்து நீங்க பர்ஃபெக்டா பண்ணது நாளைக்கு ஒர்க் ஆகாது. இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். இதுல இருந்தும் நம்ம பாடம் கத்துக்க வேண்டிய சில சூழ்நிலைகள் இப்ப இருக்கு. இது அடுத்து நம்ம டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்றோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து டெக்னாலஜி கொண்டு வரோம், எந்த அளவுக்கு நம்ம ரேடார் யூஸ் பண்றோமா, இல்ல எஃபிவிஸ் யூஸ் பண்றோமா, ட்ரோன் யூஸ் பண்றோமா, இது எல்லாமே நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த டெரைன் ரொம்ப டஃப்பான டெரைன். நான் பர்சனலா இருந்த அந்த இடத்த பார்த்ததுனால சொல்றேன் உங்களுக்கு. பத்தடி தாண்டி உங்களுக்கு யார் முன்னாடி இருக்காங்கன்றது தெரியாத அளவுக்கு ஒரு அடர்ந்த காட்டு பகுதி, உயரிய ஒரு நாற்பது அடி உயரம் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய பகுதி. பட் நிச்சயமா இந்த பாடத்திலையும் நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது இருக்குன்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
சார், இன்னொரு விஷயம், வெளிநாடு வாழ் பாகிஸ்தானியர்களுக்கான மாநாடு நடந்தது ஏப்ரல் பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் பாகிஸ்தான்ல. அப்போ அவர் வந்து ராணுவ தளபதி அவர்கள் பேசும்போது கூட இந்த இந்து இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறத பத்தி பேசினாரு. அதோட வெளிப்பாடாவும் இதை நம்ம பார்க்கலாமா? இல்ல நம்ம ஆட்டோமேட்டிக்கா இங்க எது நடந்தாலும் அவங்க பாகிஸ்தான்ல சொல்றாங்களே இன்னைக்கு செய்தி சேனல்லாம், இந்தியாவில் எது நடந்தாலும் பாகிஸ்தானை நோக்கி தான் நோக்கி தான் வந்து கை விரல்கள் நீட்டப்படுகிறது அப்படின்னு. அப்ப இது ஏதாவது இருக்குமா? இதுல எது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்ல, அவங்க ராணுவத்தோடைய மேல இருக்கக்கூடிய மரியாதை அப்படின்றது பாதாளத்துல இருக்கு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் உங்க ராணுவத்தின் மேல மக்களுடைய கொந்தளிப்பு, கோபம் ரொம்ப மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. இதுவரை அவங்க வரலாற்றுல பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. நாட்டுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அன்னைக்கு அசீம் முனீர் அன்னைக்கு பேசிட்டு இருந்த எல்லாமே அது ஒரு முட்டாள்தனமான பேச்சு. ஒரு ராணுவ தளபதிக்கு உண்டான அந்த ஒரு மரியாதைக்கே அவர் பேசவே இல்லை. சம்பந்த சம்பந்தமா ஏதோ ஏதோ பேசிட்டு இருந்தார் பழைய கதையெல்லாம். இப்ப இந்த சம்பவம் நடக்கும்போது இப்ப பாகிஸ்தான் மொத்தமும் இங்க பாகிஸ்தான் சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா நம்ம மேல தாக்குனா நாம பதிலுக்கு கடுமையா தாக்கணும் அப்படின்ற நெரேட்டிவ். இப்ப மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, அரசியல், அவங்க அரசியல் சாசனத்தை திருத்தினது, ராணுவத்துடைய அடக்குமுறை, பலுச்சிஸ்தான் பிரச்சனை, கைபர் பக்தன்குவா, இது எல்லாத்தையுமே மக்கள் மறந்துடுவாங்க. அந்த ஒரே ஒரு காரணம் தான் மெயின் ரீசன் பாகிஸ்தான் இதை செய்யறதுக்கான, பாகிஸ்தான் அப்படின்றத விட அவங்க ராணுவம் இதை செய்யறதுக்கான மிகப்பெரிய காரணம் அப்படின்றது இதுதான்.
நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி மேம், நன்றி மேம், thank you.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.